பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தினசரி பாடம் என்ற இந்த எமது நிகழ்ச்சியினூடாக சென்ற பாடங்களிலே இரவு நேரத்திலே எவ்வாறு நபி வழி பிரகாரம் நாங்கள் உறங்க வேண்டும் என்று அறிந்து கொண்டோம். இன்றைய எமது இந்த நிகழ்ச்சியில் இரவு நேரத்தில் உறங்குகிற பொழுது தூக்கத்தினிடையிலே எங்களுக்கு விழிப்பு வந்தால் நாங்கள் என்ன திக்ரை ஓத வேண்டும், அந்த திக்ரை ஓதுகிற பொழுது நாங்கள் என்னென்ன சிறப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரக்கூடிய நபிமொழியிலே எங்களுக்கு அழகிய முறையிலே சொல்கிறார்கள். மன் தஆர்ர மினல் லைல், யார் ஒருவர் இரவிலே விழித்தெழுகிறாரோ, விழித்த பின்பு இந்த திக்ரை ஓதுகிறாரோ, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ லா ஹவுல வ லா குவத இல்லா பில்லாஹ். வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. ஆட்சியும் புகழும் அவனுக்குரியன. அவன் அனைத்தின் மீதும் ஆற்றலுள்ளவன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அல்லாஹ் தூயவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். நாம் நன்மை செய்வதும் தீமையிலிருந்து விடுபடுவதும் அவனை கொண்டே என்ற இந்த திக்ரை ஒருவர் ஓதிவிட்டு, அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று சொன்னால், அல்லது வேற ஏதேனும் அவருக்கு தேவையான பிரார்த்தனை அவர் அல்லாஹு தாலாவிடத்திலே பிரார்த்திக்கிற பொழுது அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் விடை கொடுப்பான் என்று சொன்னார்கள். பின்னர் சொன்னார்கள், ஃபஇன் தவத்தா வஸல்லா குபிலத் ஸலாத்துஹு. பின்னர் உது செய்துவிட்டு அவர் இரா நேர தொழுகை அந்த நேரத்திலே தொழுவாராக இருந்தால் அந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி அவர்கள் இந்த நபிமொழியிலே எங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இரவு நேரத்தில் நாங்கள் தூக்கத்திலிருந்து விழித்தெழுகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், வ லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், வ லா ஹவுல வ லா குவத இல்லா பில்லாஹ் என்ற இந்த திக்ரை ஓதுவதனூடாக எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடியவர்களாக, எங்கள் பிரார்த்தனை எங்கள் இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும், அதே நேரம் இரண்டு ரக்கா தொழுகிற பொழுது அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை நாங்கள் விளங்கி எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த நபிமொழிகளை பின்பற்றி நாளை மறுமையிலே பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக அல்லாஹுடைய அருளை பெற்று சுவனத்திலே நுழைந்து அங்குள்ள சுகங்களை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.